பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், நம்முடைய நல்வழிகாட்டி, 5 ஆண்டுகளில் 50 ஆண்டுகள் சாதனை படைத்து ஒட்டுமொத்த இந்தியாவின் பெருமையை உலக அரங்கிலே நிலைநாட்டிய நம்முடைய இளைஞர்களின் எழுச்சி நாயகர், 108 ஆம்புலன்ஸ் தந்து நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்களை பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஐநா சபையால் பாராட்டு பெறப்பட்ட மாபெரும் தலைவர் மாண்புமிகு மருத்துவர் சின்னையா அவர்களே, வருகை தந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய வழிகாட்டியாக இருக்கக்கூடிய விருதை வள்ளல் அவர்களே, கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் பேராசிரியர் மீகா செல்வகுமார் அவர்களே, இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கக்கூடிய விழுப்புரம் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய அண்ணன் தன்ராஜ் அவர்களே, மேலும் இந்த மாவட்டத்தை அண்ணன் தாமரை கண்ணன் அவர்களே, அண்ணன் திருமால் TMT Thirumavalavan அவர்களே, அண்ணன் தர்மா அவர்களே, மேலும் இந்த நிகழ்ச்சியை இங்கு ஏற்பாடு செய்ய என்னோடு உறுதுணையாக இருந்த மாநில மாவட்ட செயலாளர் பொறுப்பாளர்களே, ஒன்றிய நகர செயலாளர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
உலக அரங்கிய கட்சியினுடைய தலைமை நிலைய செயலாளர் மரியாதைக்குரிய இந்த மண்ணின் மைந்தர் அண்ணன் பேரா
நம்முடைய சின்னையா அவர்கள் கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டரை 3 நிமிஷத்துல நடந்து வந்துட்டாங்க. நம்முடைய தொண்டர்கள்லாம் பின்னாடி எல்லாம் நடந்து வந்துட்டே இருக்காங்க, பொறுமையா வந்துட்டு இருக்காங்க. அதனால மருத்துவர் சின்னையா அவர்கள் கடலூர் மண்ணுக்கு கால் வைத்ததும் மழை பெய்கிறது. புண்ணியம் செய்த எவ்வளவு வெயில் கொடுமையா இருந்தது. சின்னையா அவர்கள் வந்து நம்மை குளிர்விக்க இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். நமது மாவட்டத்தை பொறுத்தவரையிலே மருத்துவர் சின்னையா அவர்கள் கடலூர் மாவட்டத்தினுடைய மண்ணின் மைந்தராகத்தான் எப்பொழுதும் நமக்கு எப்பொழுதெல்லாம் பிரச்சனைகள் வருகின்றதோ அப்பொழுதெல்லாம் முதல் ஆளாக இங்கே வந்து நம்மை காப்பதற்கு அனைத்து நடவடிக்கையிலும் ஈடுபடுவார்கள். அந்த வகையிலே கடந்த வருடம் கூட மிகப்பெரிய வெள்ளம் வந்த பொழுது இங்கே இருக்கக்கூடிய தென்பெண்ணையாறிலே வெள்ளம் புழுந்து ஊருள்ளே வந்த பொழுது மக்கள் எல்லாம் சுகாதார சீர்கேட்டிலே அவர்கள் மிகவும் சிரமப்பட்டு கொண்ட நிலையில உடனடியாக மருத்துவ முகாமை ஏற்பாடு செய்து அங்க இருக்கக்கூடிய கண்டக்காடு, நாணமேடு, உச்சிமேடு, உப்பலாவடி உள்ளிட்ட கிராமங்களை சார்ந்த மக்களை எல்லாம் அழைத்து வந்து அவரே மருத்துவம் பார்த்த பெருமை நம்முடைய மருத்துவர் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை தவிர இங்க யாருக்கும் கிடையாது. ஆளுங்கட்சியில இருந்தா எதிர்கட்சியில இருந்தா ஒருத்தன் வந்து நம்மளை எட்டி பார்க்கல, அண்ணன் தான் வந்தாரு. இன்னைக்கு நம்ம கடலினுடைய பெருமையாக இருக்கக்கூடிய வள்ளலாருடைய பெருவெளியை திமுக காரன் ஆக்கிரமித்து அதிலே கட்டடங்களை கட்டி வள்ளலார் பெருமையை மறைத்து அதிலே திமுகவினுடைய பெருமையை நிலைநாட்டுவதற்கு முயற்சித்த பொழுது முதல் ஆளாக வந்து குரல் கொடுத்து அறிக்கை மூலமாக, ஆர்ப்பாட்டம் மூலமாக, போராட்டம் மூலமாக மிகப்பெரிய பொதுக்கூட்டத்தை நடத்தி இன்றைக்கு அதை நிறுத்தியவர் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள்.
அதோடு மட்டுமா, நம்முடைய மக்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நெய்வேலிக்கார ஒட்டுமொத்த நிலத்தையும் கையகப்படுத்த துடிக்கின்ற பொழுது முதல் ஆளாக அனைத்து விதமான போராட்டங்களையும் நடைபயணத்தையும் ஆர்ப்பாட்டம்
அதோடு மட்டுமா, நம்முடைய மக்கள் எல்லாம் இன்றைக்கு பாதிக்கப்பட்டு நெய்வேலிகார ஒட்டுமொத்த நிலத்தையும் கையகப்படுத்த துடிக்கின்ற பொழுது முதல் ஆளாக வந்து அனைத்து விதமான போராட்டங்களையும் நடைபயணத்தையும் ஆர்ப்பாட்டத்தையும் அறிக்கையும் விட்டு தடுத்து நிறுத்த வேண்டும் என்று சொன்னார். அவன் கேட்கல, நீ கேட்கலன்னா முற்றுகை போராட்டம் நடத்துவேன் என்று சொல்லி NLC நிர்வாகத்தை முதல் முறையாக முற்றுகையிட்டு திண்டாட வைத்த ஒரே தலைவர் நம்முடைய அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான். அதோட விட்டாரா? அந்த போராட்டத்தில் நம்ம எல்லாம் பொய் வழக்கு போட்டான். பொய் வழக்கு போட்டு ஒரே ஒரு வாகனத்தினுடைய கண்ணாடி உடைஞ்சது, அதுக்கு 15 லட்சம் ஃபைன்னு சொன்னான். அதை சீராய்வு செய்ய வேண்டும் என்று சின்னையாட்ட சொன்னோம். சீராய்வு பண்ணா 2 நாள் ஆகும். 2 நாள் என்னோட தம்பிகள் ஜெயில இருக்கிறத நான் விரும்பல. 15 லட்சம் என்ன, எதை கேட்டாலும் நான் கொடுக்கிறேன், என் தம்பிகளை உடனடியாக மீட்டு வர வேண்டும் என்று வழக்கறிஞர் சமூக நீதி வரைக்கு கட்டளையிட்டு 2 நாள்ல வெளில அண்ணன் கூட்டு வந்து எல்லாரையும் வீட்டுக்கு மாலை மரியாதையோட என் முன்னாள் எம்பி, மந்திரி, எம்எல்ஏக்களை அழைத்து போய் வீட்டுல அவங்களை விட்டுட்டு வரணும்னு சொல்லி உத்தரவிட்டவர் அண்ணன். அதோடு மட்டுமல்ல, அது போன்ற நேரத்தை போய் மாவட்ட செயலாளர்கள் நீங்க விடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இங்க இருக்க பொறுப்பாளர் நம்மளாம் போனோம். அங்க இருக்கக்கூடிய காவல்துறை நம்மளை கைது பண்ணாங்க. கைது பண்ண 10 நிமிஷத்துல அண்ணன் அவர்கள் நாளை கடலூருக்கு நான் வருகிறேன், கடலூரிலே முழு கடை அடைப்பு என்று அண்ணன் அவர்கள் அறிவித்தார். உடனடியாக தயவு செய்து பாமக காரங்களாம் வீட்டுக்கு போயிடுங்க, உங்க சின்னையா இங்க வந்தாருன்னா இங்க தாங்காது, நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் உங்களை கைது பண்ணல, கைது பண்ணது தப்பு தான் சொல்லி நம்மை வீட்டுக்கு அனுப்பிய காவல்துறை அதற்கு முன்னோடியாக இருந்து முதலாக இருந்து நம்மை எல்லாம் தொடர்ந்து காக்கும் கடவுளாக இருந்து பாதுகாத்துக் கொண்டிருக்கக்கூடியவர் நம்முடைய அண்ணன் சின்னையா அவர்கள். எனவே நம்முடைய சின்னையா அவர்கள் நம்மோடு இருக்கிறார், நமக்காக இருக்கிறார், நமக்காக எது வேண்டும் என்றாலும் செய்வார். நம்முடைய சின்னையா அவர்களுடைய பெருமையை நிலைநாட்டுகின்ற வகையிலே, மருத்துவர் சின்னையா அவர்களுடைய கரத்தை வலுப்படுத்துகின்ற வகையிலே சின்னையா அவர்களை நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்வதோடு, இந்த மாவட்டத்தில் ஒரு அமைச்சர் இருக்காரு, 2 நிமிஷத்துல முடிச்சிடறேன். ஒரு அமைச்சர் இருக்காரு, தருமபுரியை பத்தி யாராவது பேசினா அவர் வந்துருவார் முதல்ல முந்திரி கொட்டை மாதிரி. உள்ளூர்லயே இங்க ஒண்ணும் புடுங்கல, குறிஞ்சிப்பாடியில ஒன்னும் கிழிக்கல, மெடிக்கல் காலேஜ் கிடையாது, மழை வருஷம் வருஷம் மழை பெஞ்சா வெள்ளம், வருஷம் வருஷம் இயற்கை சீரிடர் பேரிடர், எதுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த ஒரு முன்னேற்றமும் கிடையாது. ஒரே ஒரு மேம்பாலம் இருக்கா? கடலூர் மாநகராட்சி இவ்வளவு பெரிய மாவட்டம், 30 லட்சம் மக்கள் இருக்கக்கூடிய இந்த மாவட்டத்துல ஒரே ஒரு மேம்பாலம் இருக்கா? நீங்க என்ன கீழ்ச்சிங்க சுதந்திரம் வாங்கினது இன்னைக்கு வரைக்கும்? நீ பேசுறீங்க எங்க ஐயாவை பத்தி, சின்னையாவை பத்தி. இதான் உங்களுக்கு கடைசி வார்னிங். உங்களுக்கு எங்க சின்னையா கூட்டத்துல சொன்னார், நீங்கள் நாகரிகமாக பேச வேண்டும் என்று. நாகரிகம் கருதி நாங்க மரியாதையா இதோட முடிக்கிறோம். நீ அடுத்த முறை நீங்க ஏதாவது உங்க தலைவர் சொன்னாரு, சீட்டு எழுதி கொடுத்தாரு, நோட்டு எழுதி கொடுத்தாரு, ஏதாவது நீ பேசுனீங்கன்னா எங்க சின்னையாட்ட நாங்க எதுவும் கேட்க மாட்டோம். நாங்க முடிவு பண்ணுவோம் மாவட்டத்தில் யாரு இருக்கணும் யாரு இருக்க கூடாது என்பதை எச்சரிக்கையோடு இந்த நேரத்தில் சொல்லி இந்த சிறப்பான நேரத்தில் எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.